வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரேஷன் அட்டைக்கு வெளியான ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த அறிவிப்பு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் போடும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுமக்களுக்காக அரசு செயல்படுத்தும் சிறந்த திட்டங்களில் ஒன்று தான் ரேஷன் கார்டு. இந்த ரேஷன் கார்டு திட்டத்தின் மூலம் பொதுமக்களுக்கு அரசு பல்வேறு உதவிகளை வழங்கி வருகிறது. இந்தியாவில் பசி பட்டினியை போக்க இந்திய அரசு முன்னெடுத்து வரும் சிறப்பு வாய்ந்த அம்சமாக இது கருதப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை ரேஷன் அட்டை திட்டத்தில் கோடிக்கணக்கான மக்கள் பயன்பெற்று வரும் நிலையில் பொதுமக்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் ரேஷன் கார்டு குறித்த ஒரு முக்கியமான அப்டேட் தான் இப்போ சொல்ல போகிறேன். இது என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்தியாவில் வறுமை கோட்டின் கீழ் இருக்கும் பொதுமக்களுக்கு உதவி வழங்கும் வகையில் ரேஷன் அட்டை திட்டம் செயல்படுத்தி வருகிறது. ரேஷன் அட்டை திட்டம் மூலம் வறுமை கோட்டின் கீழ் உள்ள குடும்பங்களுக்கு மானிய விலையில் அரிசி, பருப்பு, கோதுமை, சர்க்கரை உள்ளிட்ட அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதன் மூலம் ஏராளமான ஏழை எளிய குடும்பங்கள் பயன்பெற்று வருகின்றன. முன்னதாக ரேஷன் அட்டைகள் காகிதத்தாலான புத்தகமாக இருந்த நிலையில் தற்போது ஸ்மார்ட் கார்டுகளாக வடிவம் பெற்றுள்ளன. இதில் பழைய ரேஷன் அட்டையில் இருப்பதைப் போலவே குடும்ப உறுப்பினர்களின் பெயர், முகவரி என அனைத்தும் இடம்பெற்றிருக்கும். புதிதாக கைரேகை பதிவும் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த கைரேகை அடிப்படையில் தான் தற்போது ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. ரேஷன் பொருட்களை வாங்க குடும்ப உறுப்பினர்கள் யாரேனும் ஒருவர் கைரேகை பதிவு செய்ய வேண்டும் என்பது கட்டாயமாக உள்ளது. இந்த நிலையில் ரேஷன் அட்டையில் உள்ள குடும்ப உறுப்பினர்கள் அனைவரது கைரேகையும் ரேஷன் அட்டையில் பதிவு செய்யப்பட வேண்டும் என அரசு வலியுறுத்துகிறது. அவ்வாறு கைரேகை பதிவு செய்யாத உறுப்பினர்களின் பெயர் ரேஷன் அட்டையிலிருந்து நீக்கப்படும் என்றும் அரசும் எச்சரித்துள்ளது. இந்த பயோமெட்ரிக் தகவல் பதிவேற்றம் செய்ய மே முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடைசி நாள் என தமிழக அரசு அறிவித்திருந்தது. இந்த நிலையில் இது குறித்தான ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது ரேஷன் கார்டில் கைரேகை உள்ளிட்ட பயோமெட்ரிக் விவரங்களை அப்டேட் செய்ய மே முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடைசி தேதி என அறிவிக்கப்பட்டது. இந்த தேதிக்குள் பயோமெட்ரிக் விவரங்களை அப்டேட் செய்யவில்லை என்றால் அட்டை ரத்து செய்யப்படும் என்று அரசு அறிவித்திருந்தது. இந்த நிலையில் பயோமெட்ரிக் விவரங்களை அப்டேட் செய்ய ரேஷன் கடை ஊழியர்களை பொதுமக்களின் வீடு தேடி வருகின்றனர். இந்த பணிகள் முதற்கட்டமாக வேலூரில் தொடங்கியுள்ளது என குறிப்பிடத்தக்கது. ஸோ பொதுமக்கள் ரேஷன் அட்டையில் வந்து பயோமெட்ரிக் விவரங்கள், தங்கள் குடும்ப உறுப்பினர் பயோமெட்ரிக் விவரங்கள் இன்னும் முடிக்கல அப்படின்னா மே முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே வந்து கைரேகை பதிவு செஞ்சுருங்க. இதுதான் முக்கியமான அறிவிப்பு. ஓகே நண்பர்களே, இது போன்ற அப்டேட் பற்றி தெரியணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.